ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் கன்னியா லக்கணத்தில் இந்த மகத்தான ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. இந்த வருட ஆரம்பத்தில் கிரக நிலைகள் என பார்த்தால் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்கின்றார். கடகராசியில் செவ்வாய் பகவான் வக்ரம் மற்றும் நீச நிலையில் சஞ்சாரம் செய்கின்றார். கன்னி ராசியில் கேது பகவானின் சஞ்சாரமும், விருச்சிக ராசியில் புதன் பகவானின் சஞ்சாரமும், தனுசு ராசியில் சூரியன் மற்றும் சந்திர பகவானின் இணைவும் இருக்கும். கும்பராசியில் சுக்கிரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் இணைந்திருக்கும். அடுத்ததாக மீன ராசியில் ராகு பகவானின் சஞ்சாரம் இருக்கும். இவ்வித கிரக நிலைகளை கொண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆரம்பமாகிறது. இந்த புத்தாண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு குடும்பம், வேலை, தொழில் என அனைத்து விதத்திலும் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பிப்ரவரி நான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற உள்ளது. சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறும். ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்மராசிக்கும் இடப்பெயர்ச்சி ஆகின்றனர். இந்த கிரக அமைப்பு மற்றும் பெயர்ச்சியினால் உங்கள் வாழ்வில் ஏற்பட போகும் சுப பலன் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். பிறக்கப் போகும் இந்த ஆங்கில புத்தாண்டு உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அல்லது ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கோடீஸ்வர யோகம் உண்டாகும். ரிஷபராசிக்கு பத்தாம் வீடு எனப்படும் தொழில் ஸ்தானமான கும்பராசிக்கு ராகு பகவான் வருகிறார். பத்தாம் வீட்டில் பாவ கிரகம் இருப்பது ஜாதகருக்கு நன்மைகளை தரும். தொழில் இல்லாதவர்களுக்கு புதிய தொழில்கள் அமையும். நீண்ட காலமாக தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குரு பகவான் மிதுனம் ராசிக்கு இடம்பெயர்வதால் பெருமளவு பணம் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் ஏற்படும். மனதளவில் எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு மேம்படும். பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் உண்டாகும். வாகன பயணங்களில் நிதானம் அவசியம். பாக பிரிவினை தொடர்பான செயல்பாடுகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். உறவினர்கள் வகையில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆடம்பர பொருட்களின் மீதான செலவுகளை குறைப்பதன் மூலம் சேமிப்புகளை மேம்படுத்த முடியும்.
தாய்மாமன் வழி உறவுகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் சோர்வும் புதுவிதமான அனுபவமும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சற்று கவனம் வேண்டும். பரம்பரை நோய்கள், தொற்று நோய்களால் ஏற்பட்ட பாதிப்புகள் படிப்படியாக குறையும். பெண்களை பொறுத்தவரை குடும்பத்தினரிடையே உங்கள் ஆலோசனைக்கு மதிப்புகள் தாமதமாகவே கிடைக்கும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். பிள்ளைகள் மீதான அக்கறை அதிகரிக்கும். வாகன சொத்து சேர்க்கை செயல்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். துணையை இழந்தவர்களுக்கு மறுமண பாக்கியம் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தவும். ஆசிரியர்களின் ஆலோசனை நல்ல மாற்றத்தை தரும். எதிர்காலம் சார்ந்த முடிவுகளில் அவசரமின்றி பொறுமையை கையாளவும். குடும்ப விஷயங்களை பகிராமல் இருப்பது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். பணிபுரிவோருக்கு பணிபுரியும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். ஊதியம் கிடைப்பதில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். சக ஊழியரிடத்தில் கோபமான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையை தரும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அபிவிருத்திக்கான எண்ணங்கள் மனதளவில் மேம்படும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். வெளிநாட்டு வர்த்தகங்களில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். கூட்டாளிகளிடம் பொறுமை காப்பது நல்லது. புதிய தொழில் தொடங்குவதற்கான எண்ணங்கள் சாத்தியமாகும். கால்நடைகளால் விரயம் உண்டாகும். சக விவசாயிகளிடம் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். கலைத்துறையினரை பொறுத்தவரை வளர்ச்சி படிப்படியாக உயரும். புதிய வாகனங்கள் வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில்நுட்ப துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உழைப்பிற்கான அங்கீகாரமும் கிடைக்கும். மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள் நடக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல நினைத்தவர்களின் முயற்சிகள் வெற்றியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இன்னல்கள் விலகும். எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்தில் வந்து சேரும். ஸ்ரீரங்கத்தில் வீற்றிருக்கும் பெருமாளை வழிபாடு செய்து வர குடும்பத்தில் இருந்த வேறுபாடுகளும் புத்திர பாக்கிய தடைகளும் படிப்படியாக குறையும். சிறப்பு தொகுப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பாக அமைய புத்தாண்டு அன்று இதை மட்டும் செய்தால் போதும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்க அனைவரும் ஆவலாக காத்திருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு நன்றி சொல்லி விடை கொடுப்பதும் மிகவும் முக்கியமானதாகும். இந்த ஆண்டில் கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்வதுடன் கிடைக்காமல் போன விஷயங்களுக்கும் சேர்த்து நன்றி சொல்ல வேண்டும். இதனால் பிறக்கப் போகும் புதிய ஆண்டில் அவைகள் இன்னும் சிறப்பாக நமக்கு நடப்பதற்கு வழிவகுக்கும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான காலண்டர் வாங்குவதற்கு முன் அதில் வேறு எந்த நிறுவனத்தின் பெயரோ எதுவும் இல்லாததாக பார்த்து வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். குறிப்பாக மகாலட்சுமி வராகி அம்மன் படத்துடன் இருக்கும் காலண்டரை வாங்கி வீட்டில் வைப்பது நல்லது. இது தவிர புத்தாண்டு நாளன்று எந்த மாதிரி விஷயங்களை செய்தால் வரப்போகும் ஆண்டு நமக்கு சிறப்பான ஆண்டாக அமையும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டோ அல்லது தமிழ் புத்தாண்டோ எதுவாக இருந்தாலும் சரி, பிறக்கப் போகும் புதிய ஆண்டு சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டிலாவது நம்முடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் அல்லது நினைத்த காரியம் கைகூட வேண்டும் என்று அனைவரும் நினைப்பதுண்டு. ஆண்டு முழுவதும் நல்லபடியாக அமைய புத்தாண்டு அன்று நாம் சில விஷயங்களை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். இதனால் புதிய ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வ வளம் நிறைந்த ஆண்டாக அமையும். புத்தாண்டு அன்று காலையில் எழுந்தவுடனேயே நாம் குளித்து விடுவோம். அப்படி நாம் குளிப்பதற்கு முன் குளிக்கின்ற நீரில் மூன்று முக்கியமான பொருட்களை சேர்ப்பது மிகவும் நல்லது. அந்த தண்ணீரில் முதலில் சிறிது கல்லுப்பை சேர்க்க வேண்டும். கல்லுப்பு நமக்கு இருக்கும் கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை அகற்றிவிடும். அடுத்ததாக சிறிது மஞ்சள் தூளை அதில் சேர்க்க வேண்டும். இதுவும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி வாழ்வில் மங்களங்களை நிறைய செய்யும். மூன்றாவதாக சிறிது சுத்தமான பாலை சேர்க்க வேண்டும். அது பசும்பாலாக இருப்பது மிகவும் சிறப்பானது. இவை மூன்றுமே மகாலட்சுமியின் அம்சமானவை என்பதால் இவற்றை நீரில் கலந்து குளித்தால் அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும். அடுத்ததாக புத்தாண்டு அன்று காலையில் வீட்டின் வாசலில் சிறிதளவு மஞ்சள் தடவி அதன் மீது அரிசி மாவில் கோலமிட வேண்டும். அதன் மீது ஒரு அகலில் மஞ்சள் நிற திரியிட்டு நெய்விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு பிறகு வீட்டிற்குள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அன்னாசி பூ நறுமணம் கொண்ட ஊதுபத்தியை ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். இந்த ஆண்டில் வராகி அம்மனை வழிபடுவது சிறப்பானது. இதனால் வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் கூடும். அதேபோல் புத்தாண்டு அன்று இரவு ஒன்பது மணிக்குள் சில முக்கியமான பொருட்களை வீட்டின் பூஜை அறையில் வாங்கி வைத்து வழிபடுவதால் வீட்டின் பொருளாதாரத்தை அதிகரிக்கச் செய்யும். ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரம் புதிதாக தேங்காய் ஒன்றை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். அதன் பிறகு அதை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். தேங்காய் மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த பொருளை வீட்டில் வாங்கி வைப்பது மிகவும் நல்லது. அதோடு மயிலிறகை தேவஸ்தான கடைகளில் போய் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைக்கலாம். முருகப்பெருமானின் வாகனமாக இருக்கக்கூடிய மயிலின் இறகை வீட்டில் வைப்பதால் நேர்மறை ஆற்றல்கள் பெருகும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவாவது பச்சரிசியை வாங்கி வீட்டில் வைத்து வழிபடலாம். கடைசியாக லட்சுமி குபேரர் சிலையை வாங்கி வைக்கலாம். லட்சுமி குபேரர் சிலை கிடைக்காவிட்டாலும் லட்சுமி குபேரர் படத்தையாவது வாங்கி வைத்து வழிபடுவது சிறப்பு. இதனால் ஆண்டு முழுவதும் வீட்டில் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.